ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குக்கரில் ரெண்டே விசிலில் சூப்பர் டேஸ்ட்டாக சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் 5 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து பட்டை, சோம்பு, கல்பாசி, கிராம்பு இந்த நாலும் சேர்த்து கருகப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கிறோம். தாளித்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. சின்ன பல்லாரி வெங்காயமாக இருந்தது அப்படின்னா 2 எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அளவு வரணும் கட் பண்ணால், அந்த அளவு எடுத்துக்கிட்டு இதில் தாளிதம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் கிச்சனுக்குள்ளே போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது, அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் வதங்கும் போதே வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து தூள் உப்பு போடுறேன், நீங்கள் கல் உப்பு போடனாலும் போட்டுக்கலாம். உப்பு போடும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். ஒரு தடவை இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைன்ற கவலையே உங்களுக்கு இருக்காது. சிக்கன் எடுத்தோமா சீக்கிரமாக வச்சுட்டோமே அப்படின்ற மாதிரி தோணும். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவு வதக்கி வச்சுக்கலாம். அடுத்து வந்து மசாலாவுக்கு வந்து வீட்டில் வந்து நான் பொடி சேர்க்காம மசாலா வறுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்ன வறுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். மல்லி ஒரு 5 ஸ்பூன் மல்லி, ஒரு 5 வத்தல், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா எண்ணெயில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீட்டில் அரைச்ச மசாலா வந்து குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஈரல், எலும்பு எல்லாம் சேர்ந்து எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். இதை வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அதனால் சிக்கனை வந்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனை வதக்கும் போதே வந்து சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்படியே வதக்கும் போது அந்த சிக்கனில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போயிடும். சிக்கனே வந்து ஒரு மாதிரி நல்லா கொஞ்சம் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. வதக்கினோடனே பாருங்கள், இந்த அளவு வதங்கினோடனே போதும். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் மசாலாவில் வந்து மஞ்சள் சேர்க்கணும், அதில் சேர்க்காதனால இதில் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி வதக்கி விட்டால் போதும். இந்த குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மஞ்சள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. எல்லா சிக்கன்லேயும் மஞ்சள் பிடிச்சிருச்சு.
பாருங்கள், நல்லா வாசனையாகவும் இருக்கும் மஞ்சள் சேர்க்கும் போது. அடுத்து தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, பெரிய சைஸ் தக்காளினா 1 எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளினா 2 எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சிக்கன் வெந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெங்காயம் கூடவே சில பேர் போடுவாங்க, ஆனால் தக்காளியை தனியாக சேர்க்கும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள், சிக்கன் குழம்பு நல்லா ருசியாகவே வந்திருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது வந்து கரம் மசாலா நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறனால 2 தடவை சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து சிக்கனை நல்லா புரட்டி விட்ருங்க. அந்த கரம் மசாலா சிக்கனில் நல்லா பிடிக்கணும். இந்த தக்காளி, வெங்காயம், பட்டை சோம்பு, கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்ந்து இந்த சிக்கனில் வந்து நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சிக்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவை நல்லா மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்த ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாலா மட்டும் சேருங்க. இந்த மிக்சி கழுவுன தண்ணியை வந்து நம்ம கடைசியாக ஊற்றிக்கலாம். நம்ம மசாலா மட்டும் போட்டு வதக்கும் போது அந்த சிக்கனில் வந்து நல்லா அந்த மசாலா பிடிச்சிக்கிடும். சிக்கன் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் மசாலா போட்டு வதக்குனதுக்கப்புறமா மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். வதக்கவுமே கறி அப்படியே ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்கும். வீட்டில் அரைச்சி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குழம்பு, நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கணுன்னே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் அப்படியே பல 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 பலன்னு இருக்கும் பார்க்குறதுக்கேவும் நல்லா இருந்துச்சு சிக்கன் குழம்பு. நல்லா வதக்கியாச்சு. அப்படியே ஒரு 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் போதும். பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து மிக்சியில் மசாலா ஒட்டியிருக்கும்ல, அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த மசாலா சிக்கனில் நல்லா தண்ணியெலாம் கலக்கிற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். 2 விசில், அதாவது ஸ்பீடாக வச்சிங்கன்னா 2 விசிலு, சிம்மில் வச்சா ஒரு விசில் கூட போதும். சிக்கன் வந்து ஏற்கனவே நம்ம வதக்குனதில் பாதி வெந்துருச்சா, அதனால் ஒரு விசில் அல்லது 2 விசில் இப்படி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் நான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டேன். போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அவ்வளோதாங்க, ஒரு விசில்லையே கறி வந்து சூப்பராக பாருங்கள், எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா ப்ரௌன் கலரில் செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கேவும். சூப்பராக கறி வெந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் வந்து நம்ம எதுக்கு ரெண்டாவது ஊற்றுறோம் அப்படின்னம்னா, அந்த தேங்காய் ஊற்றி அந்த லைட்டாக அந்த தேங்காய் பச்சை வாசனையோடு அந்த சிக்கன் குழம்பை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வந்து சிக்கன் குழம்புக்கு ரொம்ப வேகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் பால் டேஸ்ட்லேயே இருக்கணும். அது சிக்கன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஊற்றி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான். இந்த ஒரு கொதி கொதிச்சோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டு அடுத்து ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். விசில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு 4 நிமிஷம்தான் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழையை தூவி ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு, நல்லா கிரேவி மாதிரி செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கன்லாம் நல்லா பூ போல் வெந்திருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸி வைக்கிறது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தா கூட இது மாதிரி வச்சு பாருங்கள், அவங்களே செம்ம டேஸ்ட்டாக இருக்குமாங்க. ஆனால் இது வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். அது வந்து இதில் முக்கியமானதே அதுதான். இந்த சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கூட இது வந்து நல்லா சூப்பராக வரும். கொஞ்சோண்டு சில்லி பொரித்து வச்சுருந்தேன் அந்த 1/2 கிலோ சிக்கன்லேயும். சிக்கன் குழம்பு சில்லி வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் எங்களுக்கு. பாருங்கள், குழம்பு பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சிக்கன் குழம்பு. நானும் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் வீட்டில் இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. சுட சுட சாதத்தில் சிக்கன் குழம்பு சில்லி நல்லா பிசைஞ்சு சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டே விசிலில் குயிக்கான சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நன்றி.